எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் உறையூர் அருள்மிகு ஸ்ரீ அழகிய மணவாளர் திருக்கோயில். இத்திருக்கோயில் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களுள் சோழ நாட்டில் அமையப்பெற்றுள்ள இரண்டாவது திவ்ய தேசமாகும். இத்தலம் திருவுறையூர் என்ற பெயரில் புராண காலத்தில் அழைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தின் மூலவர் அழகிய மணவாளர், தாயார் கமலவல்லி நாச்சியார், தீர்த்தம் கல்யாண தீர்த்தம் மற்றும் சூரிய புஷ்கரணி. இத்தலத்தின் அமைப்பு: இத்திருக்கோயில் கோபுரம் ஐந்து நிலைகளை உடையதாக உள்ளது. இங்குள்ள மூலஸ்தானத்தில் அழகிய மணவாள பெருமாளும் கமலவல்லி தாயாரும் திருமண கோலத்தில் நின்றபடி அருட்காட்சி தருகின்றனர். இங்கு சுவாமி தாயார் இருவரும் ரங்கநாதரை பார்த்தபடி வடக்கு திசை நோக்கி அருட்காட்சி தருகின்றனர். மூலஸ்தானத்தில் தாயார் மட்டுமே உற்சவராக இருக்கிறாள். பெருமாளுக்கு உற்சவர் இல்லை. இத்திருக்கோயில் பிரகாரத்தில் நம்மாழ்வார் மற்றும் ராமானுஜருக்கு சன்னதிகள் அமையப்பெற்றுள்ளன. இத்தலத்தின் வரலாறு: துவாபர யுகத்தில் தர்மவர்ம சோழரின் வம்சத்து அரசர் நந்த சோழர் என்பவர் உறையூர் பகுதியை ஆண்டு வருகிறார். ரங்கநாதரின் பக்தரான இவருக்கு நீண்ட காலமாக குழந்தை பேறு கிட்டவில்லை. இதனால் மன்னர் தன் வருத்தத்தை ரங்கநாதரிடம் தெரிவிக்க அவரும் தன் பக்தருக்காக மகாலட்சுமியையே அவரது மகளாக அவதரிக்குமாறு பணிக்கிறார். ஒரு சமயம் மன்னர் வேட்டைக்கு சென்ற பொழுது ஒரு தடாகத்தில் தாமரை மலரில் படுத்திருக்கும் குழந்தையைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்த மன்னர் அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்று அதற்கு கமலவல்லி என்ற பெயரிட்டு வளர்த்து வருகிறார். பருவம் அடையும் காலத்தே அவளுக்கு திருமணம் செய்வதற்காக மன்னர் எண்ணுகிறார். ஒரு நாள் தோழியருடன் கமலவல்லி வனத்தில் விளையாடிக் கொண்டிருந்த பொழுது அந்த இடத்திற்கு குதிரை மீது பயணித்து வரும் ரங்கநாதரைக் கண்டு அவரையே மணக்க வேண்டும் என்றும் உறுதி கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து மன்னரின் கனவில் தோன்றிய பெருமாள் கமலவல்லியை மணக்க விரும்புவதாகவும் கூறுகிறார். மன்னரும் கமலவல்லியை ஸ்ரீரங்கம் அழைத்துச் செல்ல ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதருடன் கமலவல்லி ஐக்கியமாகி விடுகிறார். மன்னரும் தனது மகளுக்காக திருக்கோயில் எழுப்பி வழிபட்டு வருகிறார் என்பது வரலாறு.
இத்தலத்தின் சிறப்புகள். திருக்கோழி என்னும் உறையூர் பெயர் கொண்ட இந்த திவ்ய தேசத்தில் பெருமாள் வடக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அழகிய மணவாளன் என்னும் திருநாமத்துடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். தாயார் திருமண கோலத்துடன் கமலவல்லி நாச்சியார் மற்றும் உறையூர் வள்ளி என்னும் திருநாமங்களுடனும் அருள்பாலிக்கிறார். கமலவல்லி நாச்சியார் அவதரித்த தலம் என்பதால் இங்கு அவளே பிரதானமாக விளங்குகிறாள். இவளது பெயரால் இத்தலம் நாச்சியார் கோயில் என்றும் அழைக்கப் பெறுகிறது. பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவராகவும் எம்பெருமானுடன் கலக்கும் பேறு பெற்றவராகவும் விளங்கிய திருப்பாணாழ்வார் அவதரித்த தலமும் இதுவே ஆகும். இத்திருக்கோயிலில் திருப்பாணாழ்வாருக்கு தனி சன்னதியும் அமையப்பெற்றுள்ளது. பிரகாரத்தில் நம்மாழ்வார் மற்றும் ராமானுஜருக்கும் தனிச்சன்னதிகள் அமையப்பெற்றுள்ளன. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் புகழ்ச்சோழர் மற்றும் கோச்செங்க சோழர் இருவரும் பிறந்ததும் இங்குதான் என்பது சிறப்புக்குரிய ஒன்றாகும். பொதுவாக பெருமாள் தலங்களில் குங்கும பிரசாதம் கொடுப்பார்கள். ஆனால் இத்திருத்தலத்தில் சந்தன பிரசாதம் தருகின்றனர். வைகுண்ட ஏகாதசி அன்று அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசலை கடந்து பெருமாள் வரும் வைபவம் நடைபெறும். ஆனால் இத்திருக்கோவிலில் மட்டும் இதிலிருந்து சற்றே மாறுபட்டு தாயார் சொர்க்கவாசல் கடக்கும் நிகழ்ச்சி மாசி மாத தேய்பிறை ஏகாதசி திருநாளில் நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி நாளில் இத்திருத்தலத்தில் சொர்க்கவாசல் திறப்பதில்லை. வழக்கமான பூஜைகள் மட்டுமே நடைபெற்று வருகின்றன. மாசி மாத தேய்பிறை ஏகாதசியில் மட்டுமே சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. அனைத்து பெருமாள் தலங்களிலும் வைகுண்ட ஏகாதசியின் பொழுதே சுவாமி சொர்க்கவாசல் கடப்பார். ஆனால் இத்திருத்தலத்தில் தாயார் மட்டும் தனியே சொர்க்கவாசல் கடக்கிறாள். இங்கே பகவானுக்குரிய எல்லா வழிபாடுகளும் இந்த கமலவல்லி தாயாருக்கே நடைபெற்று வருகின்றன. மேலும் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் பங்குனி விழாவின் பொழுது உற்சவர் நம்பெருமாள் ஒரு நாள் இத்திருத்தலத்திற்கு எழுந்தருளி நாச்சியாருடன் காட்சி தருகிறார். கமலவல்லி நாச்சியார் பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்தார். எனவே ஆயில்ய நட்சத்திரத்தில் இங்கு விழா நடைபெறுகிறது. அன்று அதிகாலையில் ஸ்ரீரங்கத்திலிருந்து நம்பெருமாள் பல்லக்கில் புறப்பட்டு காவிரி கரையில் உள்ள அம்மா மண்டபம், காவிரி குடமுருட்டி நதிகளை கடந்து இத்திருக்கோயிலுக்கு வருகிறார்.
அப்பொழுது இந்த ஊரில் உள்ள பக்தர்கள் வழிநெடுகிலும் வாழை மரங்கள் கட்டி வாசலில் கோலம் போட்டு மணமகனுக்கு வரவேற்பு கொடுக்கின்றனர். கோயிலுக்கு வரும் சுவாமி மூலஸ்தானம் எதிரே நின்று தாயாரை அழைக்கிறார். பின்னர் பிரகாரத்தில் உள்ள சேர்த்தி மண்டபத்திற்கு சென்று அதன் பிறகு தாயாரும் சேர்த்தி மண்டபத்திற்கு வருகை தந்து சுவாமியுடன் சேர்ந்து மணக்கோலத்தில் இரவு சுமார் பதினோரு மணி வரையில் காட்சி தருகின்றனர். பின்னர் தாயார் மூலஸ்தானத்திற்கு திரும்ப சுவாமி மீண்டும் திருவரங்கத்திற்கே சென்று விடுகிறார். கரிகால் சோழன், நலங்கிள்ளி, குலோத்துங்க சோழன் மற்றும் கிள்ளிவளவன் ஆகியோர் இங்கு ஆட்சி புரிந்துள்ளனர். குலசேகரப் பெருமாள் சேர சோழ பாண்டிய நாடுகளை ஆண்டபொழுது இந்த உறையூரை தலைநகராக கொண்டிருந்தார் என்பது அவரின் பாசுரத்தால் நாம் அறிய முடிகிறது. இத்தலத்தில் நடைபெறும் பங்குனி திருவிழாவில் பெருமாள் இரண்டு தாயாருடன் சேர்த்தி சேவை அருள்வதை காண கண்கோடி வேண்டும். இத்தலம் அமைந்துள்ள இடம் திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து ஐந்து மைல் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். உறையூர் அருள்மிகு ஸ்ரீ அழகிய மணவாளரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.